கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து இரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு என்பதாக சொல்லுகிறார். பாருங்கள், இதே சங்கீதம் நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்பதாக சொல்லுகிறார். பாருங்கள், தாவீது ஒரு பெரிய ராஜாங்க, ஒரு பெரிய ராஜா, இஸ்ரவேல் தேசத்தை ஆளுகை செய்யக்கூடிய ஒரு பெரிய ராஜா. அந்த ராஜா அவருடைய இருதயத்தில், இந்த ராஜாவுடைய ஆத்துமாவில் ஒரு கலக்கம், ஒரு பயம், ஒரு திகில். அவர் சொல்றாரு, என் ஆத்துமாவை ஏன் எனக்குள்ள கலங்கிட்டு இருக்கிற, ஏன் எனக்குள்ள கலங்கிட்டு இருக்கிற என்பதாக அவர் கேட்கிறார். ஒரு சாதாரணமான மனிதன் கேட்டால் பரவாயில்லை, ஒரு சாதாரணமான ஒரு பாமர மனிதன் இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னால் பரவாயில்லை. ஒரு ராஜாவே சொல்லுகிறார், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய் என்பதாக ஒரு தேசத்தினுடைய ராஜாவே சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாவீதுக்குள் காணப்பட்டதான நெருக்கம், தன் சொந்த மாமனாரால் ஏற்பட்ட நெருக்கம், தன் சொந்த மகனால் ஏற்பட்ட நெருக்கம், பாடுகள் என்பது, உபத்திரவம் என்பது, பிரச்சனை என்பது ஒரு சாதாரண மனிதர்களுக்கு மாத்திரம் இந்த பூமியில ஏற்படுகிறது அல்ல. உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்குள்ளும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களுக்குள்ளும் போராட்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களுக்குள்ளும் பயம் இருக்கத்தான் செய்கிறது, திகில் இருக்கத்தான் செய்கிறது, கலக்கங்கள் இருக்கத்தான் செய்கிறது. தாவீது அதற்கு உதாரணமாக இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் ஆத்துமாவிலே ஒரு கலக்கத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் ஆத்துமாவிலே நிம்மதி இல்லாதபடி, உங்கள் ஆத்துமாவிலே சமாதானம் இல்லாதபடி, உங்கள் ஆத்துமாவிலே அமைதி இல்லாதபடி நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? துக்கம், துக்கம், பிரச்சனை, போராட்டம், பாடுகள், உபத்திரவங்கள், கலக்கம், பயம் உங்கள் வாழ்க்கையிலே காணப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள், கலங்காதிருங்கள். வேதம் சொல்கிறது, யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொன்னார், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி இயேசு சொன்னார். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
நீங்கள் கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள் என்பதாக இயேசு கிறிஸ்து சொன்னார். ஏன் இந்த காலவெளியில நடுக்கத்தோடும் பயத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு இன்னது தேவை என்பதை பரமபிதாவானவர் அறிந்து வைத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய கடன் பிரச்சனையை எடுத்துக்கொள்வோமானால் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கிறது, எவ்வளவு வட்டி இருக்கிறது, உங்களுக்கு அந்த கணக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது. ஆனால் உங்களையும் என்னையும் படைத்த என் தேவனாகிய கர்த்தருக்கு உங்களுக்கு எத்தனை லட்சம் கடன் இருக்கிறது, எத்தனை லட்சம் வட்டி கட்ட வேண்டும், எத்தனை நாளுக்குள் அதை கட்ட வேண்டும் என்பது தேவனுக்கு தெரியும். நீங்கள் கேட்கலாம், தெரியும்னு சொல்றீங்களா பாஸ்டர், அப்ப ஏன் ஏன் ஆண்டவர் என் தேவையை சந்திக்காம இருக்காரு? அவர் தேவைகளை சந்திக்கிறவர். அவர் தேவைகளை நிச்சயமாய் சந்திப்பார். ஏதாகிலும் ஒரு வழியிலே ஏதாகிலும் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து உங்கள் தேவைகளை நிச்சயம் அவர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். என் தேவைகளை அவர் சந்திப்பார். விசுவாசிங்க. தேவன் உங்கள் கடன் பிரச்சனையை பார்த்து பயந்துட்டு இருக்காதீங்க. எத்தனை ஆயிரங்கள் லட்சங்கள் கடன் பட்டிருந்தாலும் கர்த்தர் அவைகளிலிருந்து தேவன் உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். கடன் பிரச்சனைகளை பார்த்து உங்கள் ஆத்துமா கலங்கி கொண்டிருக்கிறதா? என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய் என்பதாக இந்த கடன் பிரச்சனை பார்த்து தான் ஆண்டவரை நான் கலங்குறேன், இந்த கடன் பிரச்சனை பார்த்து தான் ஆண்டவரை நான் நடுங்குறேன். ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே, நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று. கொஞ்சம் ஆண்டவர் சமூகத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவரே இந்த கடன் பிரச்சனை வெளியே கொண்டு வாங்கப்பான்னு ஜெபம் பண்ணுங்க. கடன் வாங்கினது தப்பு தான் ஆண்டவரே, நான் தெரியாம கடன் வாங்கிட்டேன் ஆண்டவரே, என் அளவுக்கு மிஞ்சி நான் கடனை வாங்கிட்டேன் ஆண்டவரே, ஆனா அதை கட்ட என்னால திராணி இல்லை, எனக்கு பலன் இல்லை, அதை கட்டக்கூடிய பலன் எனக்கு தாங்கப்பான்னு சொல்லி கேளுங்க ஆண்டவர் சமூகத்துல. அன்னாள் மனக்கிலேசம் உள்ள ஸ்திரியாய் தேவனுடைய சமூகத்தில் போய் அழுவுகிறாள். ஐயோ, என் வேதனைகளை ஆண்டவர் சமூகத்தில் மாத்திரம்தான் சொல்ல முடியும், என் பிரச்சனைகளை தேவனுடைய சமூகத்தில் மாத்திரம்தான் சொல்ல முடியும். அன்னாள் கண்ணீர் விட்டு கதறுகிறாள், அன்னாள் அழுகிறாள் ஆண்டவருடைய சமூகத்தில். தேவ பிள்ளைகளே, என் பிரச்சனைய என் கஷ்டத்துல ஆண்டவர்கிட்ட தான் சொல்ல முடியும். என்னுடைய உற்றார் உறவினர்கள் உயிர் நண்பர்களிடத்துல கூட சில விஷயங்களை என்னால் சொல்ல முடியாம இருக்கலாம். உங்க வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாதுங்க, எல்லா விஷயத்தையும் யார்கிட்டையும் வெளிப்படையா சொல்ல முடியாதுங்க. சில சொல்ல முடியாத விஷயங்கள் நம்முடைய ஆத்துமாவிலே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே பல விஷயங்கள், பல காரியங்கள், பல துன்பமான காரியங்கள், பல துக்கமான காரியங்கள், பல துயரமான காரியங்களை மற்றவரிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதபடி உங்கள் இருதயத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, அதுதான் உங்களை கலங்கச் செய்கிறது, அதுதான் உங்களை தேங்க செய்கிறது, அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில பயத்தை கொண்டு வருகிறது. இன்றைக்கு எதையெல்லாம் மற்றவங்ககிட்ட நீங்கள் சொல்லாமல் வச்சிருக்கிறீங்களோ அதெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் சொல்லுங்க. தேவனுடைய சமூகத்தில் சொல்லுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, என் பிரச்சனையெல்லாம் யாருக்கிட்டையாவது சொன்னாதாங்க என்னுடைய இருதயத்தில் ஒரு லேசான ஒரு பாரம் குறைஞ்சது போல இருக்கிறது, என் விஷயத்தையெல்லாம் யாருக்கிட்டையாவது சொன்னாதான் எனக்கு லேசாக இருக்குதுங்கன்னு சொல்கிறீங்க.
மனுஷங்கிட்ட சொன்னால் லேசாக தாங்க இருக்கும், ஆனால் கர்த்தரிடத்துல சொன்னால் அந்த பிரச்சனையே மாறிடுங்க. மனுஷனிடத்துல சொன்னா உங்களுக்கு உங்களோட இருதயம் லேசா இருக்கும், ஆனா தேவனுடைய சமூகத்துல சொன்னா உங்க பிரச்சனையே மாறிவிடும், உங்கள் போராட்டமே மறைந்து விடும். என் தேவனுடைய சமூகத்தில் உங்கள் பிரச்சனைகளை எடுத்து சொல்லுங்க. வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல வைத்து விடுங்கள் என்பதாக, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு என்பதாக வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய வாய்களை திறந்து அன்னாளை போல் ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்க ஆண்டவரே, எவ்வளோ பிரச்சனையோடு நான் இருக்கிறேன் ஆண்டவரே, என்னை எப்படியாகலும் விடுவித்தருளும், என் தேவனே என்னை எப்படியாகலும் விடுவித்தருளும் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் கேளுங்கள். நிச்சயமாக நம் தேவன் நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அருமையானவர்களே, கடந்த நாட்களிலே, கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பாக ஒரு பெரிய போராட்டம் என்னுடைய வாழ்க்கையிலே. எங்களுடைய சபைக்கு எதிர்த்தது எதிர்த்தா மாதிரி ஒரு இடம் இருக்கிறது. சபைக்கு போகு போகுவதற்கு வருவதற்கு வழி இல்லாமல் ஒரு சூழ்நிலை, எதிர்த்தா மாதிரி ஒரு இடம், ஒரு மூணு சென்ட் இடம், அதை வாங்க வேண்டும் என்கிற பெரிய சுச்சுவேஷன், ஒரு சூழ்நிலை. அந்த இடத்திற்காரங்களே அந்த இடத்த வாங்கணும்னு சொல்லி என்னை வாங்க வைக்கிறாங்க. அதற்கு பத்து லட்சம் ரூபாய் அதுக்கு நியமிக்கிறாங்க. என்னிடத்துல ஒரு ரூபாய் கூட எனக்கு கிடையாது. நான் தூக்கம் என்னால் வர முடியல, இரவில் தூங்க முடியாது, பகலில் தூங்க முடியாது. என் ஃபோனை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருப்பேன், என் ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா அந்த இடத்துக்காரங்க ஃபோன் பண்ணி பணம் ரெடி பண்ணிட்டீங்களா, பணம் ரெடி பண்ணிட்டீங்களா என்று கேட்பார்கள். என்னுடைய இருதயத்துக்குள்ளே மிகுந்த ஒரு பயம், மிகுந்த ஒரு கலக்கம். எப்படி நான் அவர்களுக்கு பதில் சொல்லுவேன்? என்னால் அந்த இடத்தை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. என்னுடைய காரை நான் விற்றுவிட்டேன். எனக்கென்று ஊழியத்துக்கென்று கொடுக்கப்பட்ட ஒரு காரை நான் மிகவும் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி ஒரு சொந்தமாக ஒரு கார் வாங்கினேன். அது இப்போ என்னிடத்துல இல்லை. ஆனால் நான் அதை ஆண்டவருக்காக அதை விற்றுட்டேன். விற்றுட்டு அதில் ஒரு சின்ன ஒரு தொகை கிடைத்தது. என்னுடைய மனைவி கழுத்தில் போட்டிருக்கிற ஒரு செயின், நம்முடைய தமிழ்நாட்டில் தாலி சரடுன்னு சொல்லுவோம், அதை கூட நான் பேங்க்கில் நான் அதை அடகு வச்சுட்டேன். என்னுடைய சகோதரிமார்கள் கொஞ்சம் உதவி செஞ்சாங்க. அவங்க எல்லா நகையெல்லாம் எனக்கு கொடுத்தாங்க. கொடுத்து கொண்டு போய் அதை எல்லாத்தையும் அடமானம் வச்சு ஒரு இடத்த நான் வாங்கிட்டேன். பாருங்கள், அந்த இடம் வாங்குறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப எனக்கு டென்ஷனாக இருக்கும், சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. ஏனென்றால் அவ்வளவு நெருக்கம், அவ்வளோ ப்ரெஷர். இதை நீங்கள் வாங்கி தான் ஆகணும், வாங்காவிட்டால் நான் வேறு யாருக்காவது கொடுத்து விடுவேன் என்பதாக நான் மிகுந்த கஷ்டப்பட்டு எத்தனையோ பேரிடத்துல உதவி கேட்டேன். பெரிய பெரிய ஊழியக்காரங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, எத்தனையோ பேரிடத்துல, ஐயா இந்த மாதிரி சூழ்நிலை ஐயா, சர்ச்சுக்காக ஒரு இடம் வாங்கணும் ஐயா, சர்ச்சுக்கு வழி இல்லை ஐயா, இந்த இடத்த கொஞ்சம் வாங்குறதுக்கு உதவி செய்யுங்க ஐயா. ஒருவர் கூட என்னை திரும்பி பார்க்கவில்லை.
ஒருவர் கூட என்னை திரும்பி பார்க்கவில்லை. இந்த பத்து லட்சம் ரூபாயிலே ஒரே ஒரு ரூபாய் கூட நான் கேட்ட இடத்திலிருந்து வரவே இல்லை. மிகவும் மனது ரொம்ப நான் நொந்து போனேன், ரொம்ப வியாகுலப்பட்டேன். இத்தனை லட்சம் இத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறாங்களே. அதுதான் வேதம் சொல்லுது, மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்பதாக. அருமையானவர்களே, மனுஷனை நம்பலாங்க, ரொம்ப நம்பிடாதீங்க. மனுஷனிடத்துல நமக்கு சில உதவிகள் வராது, மனிதர்கள் உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் கர்த்தரை நம்ம நம்பி இருப்போமானால், கர்த்தரை நாம் சார்ந்திருப்போமானால், ஏதாயிலும் ஒரு வழியில், ஏதாயிலும் ஒரு சூழ்நிலையில் தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம் என்பதாக வேதம் சொல்கிறது. எனவே மனிதர்களிடத்தில் நம்முடைய ஆத்துமாவை திறந்து நம்முடைய வியாகுலங்களை, நம்முடைய பிரச்சனைகளை சொல்வதை காட்டிலும் நம்முடைய தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய இருதயத்தை திறந்து நம்முடைய ஆத்துமாவில் இருக்கிற பாரங்களை, ஆத்துமாவில் இருக்கிற பிரச்சனைகளை, ஆத்துமாக்கள் இருக்கிற பா எல்லா விதமான காரியங்களை தேவனுடைய சமூகத்தில் சொல்வோமானால் தேவன் நம்மை விடுவித்து நம்மை கனப்படுத்த வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வேளையில கூட பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறேன். நீர் நல்லவராக இருக்கிறீர், நன்மை செய்கிறவராக இருக்கிறீர், நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதவராக இருக்கிறீரப்பா. இதோ இந்த நாட்களில கூட பாரத்தோடு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, யாரெல்லாம் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் தேவனாகிய கர்த்தர் நீர் அதிசயங்களை அற்புதங்களை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். என் ஆத்துமாவே, ஏன் எனக்குள் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய் என்று சொன்னீரே. ஆத்துமாவில் இருக்கிற கலக்கங்கள், ஆத்துமாவில் இருக்கிற பயங்கள் எல்லாவற்றும் கர்த்தராகிய தேவன் எடுத்து போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஆத்துமாவிலே இளைப்பாறுதலை, எங்கள் ஆத்துமாவிலே நிம்மதியை, எங்கள் ஆத்துமாவிலே ஒரு பெரிய சமாதானத்தை தேவனாகிய கர்த்தர் நீர் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்ல ஆண்டவரே, உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்ல ஆண்டவரே. தேவன் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறீர். தேவன் எங்களுக்காக எல்லாவற்றையும் கொடுக்கிறவராக இருக்கிறீர் அப்பா. இந்த வேளையில யாரெல்லாம் பிரச்சனையோடு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் கண்ணீரோடு கூட இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் தேவையோடு இருக்கிறாங்களோ, எல்லோருடைய தேவையும் கர்த்தராகிய தேவனை சந்திக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற பிரச்சனைகளை கர்த்தர் மாற்ற முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். கண்ணீரை துடைங்க ஆண்டவரே, ஆறுதலை உண்டாக்குங்க ஆண்டவரே, நன்மையான காரியங்களை உண்டாக்குங்கப்பா. இந்த நாளிலே என் சகோதரனுடைய கண்ணீரை துடையும், இந்த நாளிலே என் சகோதரனுடைய கண்ணீரை துடையும். குடும்பங்களிலே ஒற்றுமை காணப்படட்டும், பிரிந்த குடும்பங்கள் இணைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை மாற்றும் இயேசுவின் நாமத்தில். கணவன் மனைவிக்குள்ள சமாதானத்தை கொடுங்க இயேசுவின் நாமத்தில். கணவன் மனைவிக்குள்ள காணப்படுகிற பிரிவினைகளை மாற்றுங்க இயேசுவின் நாமத்தில். சமாதானத்தை கர்த்தர் உண்டாக்குவீராக. பொல்லாத ஆவியே, குடும்பத்தில் நிம்மதியை கெடுக்கிற, சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத ஆவியே, இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். பயத்தின் ஆவிகள் விலகுவதாக, பயத்தை கொண்டிருக்கிற பொல்லாத வல்லமைகள் வெளியேறுவதாக. ஒவ்வொருடைய இருதயத்திலிருந்து பயத்தின் வல்லமைகள் வெளியேறும்படியாக நான் ஜெபிக்கிறேன்.
அப்பா, இந்த நாட்களில் எங்களுடைய தேவையெல்லாம் நீங்கள் தான் ஆண்டவரே சொல்ல முடியும். எங்கள் அந்தரங்க காரியங்களை உம்முடைய சமூகத்தில் தான் ஆண்டவரே சொல்ல முடியும். எங்கள் இருதயத்தில் காணப்படுகிற வியாகுலங்களை உம்முடைய சமூகத்தில் தான் ஆண்டவரே சொல்ல முடியும். எங்கள் வியாகுலங்களை, எங்கள் பாடுகளை, எங்கள் உபத்திரவங்களை எல்லாம் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவே, தாவீதின் குமாரனே, எங்களை விடுவித்தருளும். தாவீதின் குமாரனே, எங்களை விடுவித்தருளும் என்று உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. இதோ கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நீர் விடுவிக்க முடியாது ஜெபிக்கிறோம். எப்படியா எங்களை காப்பாத்துங்க ஆண்டவரே. உங்களை விட்டா எங்களுக்கு வேற யாரும் இல்லை ஆண்டவரே. ஒவ்வொருவரும் தேவன் நீர் காப்பாற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் தேவன் நீர் விடுவித்தருளும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் நீர் நன்மையான காரியங்களை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில எல்லோருக்கும் இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை நீர் கொடுப்பீராக ராஜா. நீர் விடுவிக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்களை, மகிமையான காரியங்களை செய்யுங்க ராஜா. இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து எப்பொழுதும் நாங்கள் ஜெபிக்க ஆசைப்படுகிறோம். எந்த மாதிரியான ஜெப குறிப்புகள் இருந்தாலும் எங்களுக்கு அனுப்பி வைங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் நிச்சயமாக அவர் மாற பண்ணுவார். உங்களோடு தேவன் இருக்கிறார். அநேகர் ஃபோன் கால் பண்ணுறீங்க, உங்களுக்காக நான் ஜெபித்திருக்கிறேன். தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் எப்பொழுதும் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். உங்கள் துக்கங்களை கர்த்தர் சந்தோஷமாக மாற பண்ணுவார். உங்கள் வேதனைகளை நிச்சயமாக கர்த்தர் மாற்றுவார். உங்களுக்கு ஒரு சமாதானத்தை உண்டாக்கி உங்களை ஆறுதல் படுத்தி உங்களை தைரியப்படுத்தி உங்களை மேன்மைப்படுத்த கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஒருபோதும் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிறார். கர்த்தர் உங்கள் அருகிலே இருக்கிறார். எனவே கலங்காதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். God bless you. ஒவ்வொருவரும் கால் பண்ணுறதுக்காக நன்றி. சாட்சிகளை சொல்லுகிறதுக்காக நன்றி. இன்னும் நீங்கள் மகிமையான சாட்சிகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காக சொல்லும்படி தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார். உங்களுடைய சாட்சி தேசமெங்கிலும் பரவும். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.